எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். நேற்று அன்புமணி அவர்கள் மீது ஐயா தரப்புல இருந்து ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில். அந்த வழக்குடைய சாராம்சம் என்ன, அதை தொடர்ந்து இன்று வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆனா வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பிரஸ் மீட்டை கொடுப்பாரு. அந்த பிரஸ் மீட்டில் ஒருவேளை அன்புமணி அவர்களை கட்சியிலிருந்து நீக்க போறாரு அப்படின்ற சம்பவத்தை ஒட்டி தான் இந்த காணொலியை நம்ம பதிவு பண்றோம். குறிப்பா இந்த காணொலியை போட சொல்லி பல வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் பாமக தரப்பு சொந்தங்களும் வந்து நேற்றிருந்து கேட்டிருந்தாங்க. அந்த ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் தான் இந்த காணொலியை நாம பதிலா கொடுக்க வந்திருக்கோம். பதினாறு குற்றச்சாட்டுகள் வந்து அன்புமணி அவர்கள் மீது வந்து ஐயா தரப்புல இருந்து கொடுத்திருந்தாங்க. அந்த பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கும் வந்து மே முப்பத்தி ஒன்னாம் தேதி வந்து ஒரு கெடு கொடுத்திருந்தாங்க. முப்பத்தி ஒண்ணுக்குள்ள வந்து அன்புமணி அவர்கள் வந்து பதில் கொடுக்கணும். அப்படி பதில் கொடுக்கல அப்படின்னா ஒருவேளை வந்து அவர் கட்சியில அடிப்படை உறுப்பினர்ல வந்து நீக்கப்படுவார் அப்படின்ற விஷயத்த ஐயா தரப்புல இருக்கிற பெரும்பகுதியாக எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துக்கு பல்ட்டி அடிச்சு அதெல்லாம் முடியாது, நான் இப்ப நீக்க மாட்டேன், செப்டம்பர் பத்து வரைக்குமே வந்து அன்புமணி அவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வாய்ப்பை வந்து ஐயா அவர்கள் வந்து கொடுத்திருந்தாங்க. நேற்று செப்டம்பர் பத்து முடிஞ்சது. அந்த வாய்ப்புக்காக ஏதாவது ஒரு பதிலை கொடுத்தாரா அப்படின்னு பார்த்தா அவர் மே முப்பத்தி ஒண்ணு வரைக்குமே பதிலும் கொடுக்கல, செப்டம்பர் பத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுக்கல, பதிலும் கொடுக்க மாட்டாருன்றத தெல்ல தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா அந்த பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய குற்றச்சாட்டுகளாக வந்து அன்புமணி அவர்கள் வந்து கருதல. சின்ன பசங்க வந்து கிள்ளிட்டாங்க அப்படின்ற மாதிரியான பதினாறு குற்றச்சாட்டுகள் தான் அந்த குற்றச்சாட்டுகள். அதனால அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுத்து நேரத்தை வீணாக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து போயிட்டே இருக்கிறாரு. அந்த சம்பவத்தை ஒட்டி தான் நேற்று செப்டம்பர் பத்தாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கை போட்டிருக்காங்க. கேவியட் மனு வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த கேவியட் மனுவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயத்தை ஐயா தரப்புல வந்து கோரிக்கையாக வச்சிருக்காங்க அப்படின்னா, பாமகன்றது ஐயா அவர்கள் தான். ஐயா அவர்களை தாண்டி வந்து பாமகல எந்த முடிவுகளும் எடுக்கக்கூடாது. குறிப்பா அன்புமணி தரப்புல இருக்கிற பாமக எந்த ஒரு முடிவுகளுமே எடுக்கக்கூடாது. குறிப்பா ஒரு மீட்டிங்கை நடத்துறதா இருந்தாலும் சரி, ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதா இருந்தாலும் சரி, ஒரு பொதுக்குழு நடத்துறதா இருந்தாலும் சரி, மக்களை சந்திக்கிற வந்து நடைப்பயணமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து நிறுவனர்கிட்ட வந்து ஒரு விஷயத்த கேட்கணும். நிறுவனர் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தி செய்யலாம் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் ஆஹ் இந்த கூட்டத்தையோ மற்ற விஷயங்களையோ செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கேவியட் மனுவாக வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல ஐயா தரப்புல இருந்து அணுகியிருக்காங்க. அதோடைய விளக்கம் என்ன அப்படின்னா, ஐயா கிட்ட கேட்டுதான் எல்லாமே பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்டிருக்காங்க. இதற்காக அன்புமணி தரப்புல இருக்கிற பாமக என்ன முடிவுகளை எடுத்தாலும் இனிமேல் செல்லாது அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து கேவியட் மனுல வந்து கேட்டிருக்காங்க. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனு வந்து விஷ விசாரணைக்கு வந்து அந்த விசாரணை மூலமாக என்ன மாதிரியான பதிலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்கன்னு தெரியல. இந்த கேவியட் மனு மூலமாக வன்னியர்களாகிய பாமகவினர் வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஐயா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உரிமை வேணும், கேவியட் மனு போட்டு நான் தான் நிறுவனர், எனக்கு தான் அந்த உரிமை வேணும் அப்படின்னு கேட்கிறார் அப்படின்னா அன்புமணி அவர்கள் கிட்ட தான் மொத்த கட்சியுமே மொத்த வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோட அதிகாரமே இருக்குன்றது தெளிவாகிடுச்சு. ஸோ ஐயா அவர்கள் கிட்ட அந்த அதிகாரம் இருந்திருந்தா இப்படியாப்பட்ட கேவியட் மனுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட வேண்டிய அவசியமே கிடையாது, வழக்கு போட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல பாமக அப்படின்ற ஒரு கட்சி இப்போ அன்புமணி அவர்கள் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்றத தெள்ள தெளிவாக இந்த கேவியட் மனு மூலமாக தெரியுது. அதனால அனைத்து பாமக மற்றும் வந்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் தெளிவா புரிஞ்சுக்குங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அவர் கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு வந்து கேவியட் மனு போடுறாரு? ஐயா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுல என்ன வந்து பார்த்தீங்கன்னா லாபம் அப்படின்ற கேள்விதான் பல வன்னியர்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. புரியுதுங்களா? எதிர்த்தரப்புல இருக்கிற பல கட்சியை சார்ந்தவர்கள் இந்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு பல இழுக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. அதற்காக எந்த கேவியட் மனுக்களும் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்படலை. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த கட்ட விஷயத்துக்காக நடைப்பயணத்தை மேற்கொள்றாரு, பல கூட்டங்களை செஞ்சுட்டு இருக்கிறாரு, மக்களை நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் சந்திச்சுட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல அந்த விஷயத்தை தடுக்க வேண்டிய அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஐயா அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு? புரியல. நம்ம ஏதாவது இதுல கேள்வி கேட்டோம் அப்படின்னா ஐயா தரப்புல இருக்கிறவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா வந்து விமல்வர்மனை கடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம என்னதான் சொல்றது? நாம மக்களை ரெண்டு தரப்புலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திங்க, சந்திச்சு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கான உணர்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டுங்க. மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக ஆஹ் அதிகாரத்துக்கு கொண்டு வரதுக்கான ஒரு துடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில ஏற்படுத்துங்க, செய்யுங்களேன். அதனால நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சூனாம்பேடு செங்கல்பட்டு மாவட்டத்துல ஒரு கிராமத்துல வந்து கிராம கூட்டமாக ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துருக்கிறாரு. அந்த கூட்டத்துல பல விஷயம் பேசியிருக்கிறாரு. அதெல்லாம் விமர்சனத்துக்குள்ளாகிற விஷயமா அப்படின்னு கேட்டா நம்ம அதெல்லாம் கடந்து போகிற விஷயமாக தான் நம்ம பார்க்கப்படணும். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இரண்டு தரப்புலையுமே வந்து மக்களை சந்திக்கட்டும், மக்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற ஆட்சியோடைய அவல நிலைகளை சொல்லட்டும், மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுபடுத்தட்டும், ஒன்று திரட்டட்டும், நல்லது தானே. அதையே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தரப்புல இருக்கிறவங்க ஐயோ அன்புமணி அவர்கள் செய்யக்கூடாது, செய்யவே கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கேட்கணும்? எங்களுக்கு உரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கேட்கணும்? எனக்கு புரியல. இதனால வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு ஏதாவது லாபம் இருக்கா? பாமக கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதையால ஏதாவது லாபம் இருக்கா அப்படின்னு கேட்டா எதுவுமே லாபம் கிடையாது. ஒருவேளை ஐயா தரப்புல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த உரிமைகள்லாம் கேட்டு ஏதாவது பண்ணி ஏதாவது லாபம் வந்து பார்த்தீங்கன்னா பெறலாம் அப்படின்னு நினைக்கலாம். அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது சரியாகத்தான் நாம பார்க்கிறோம். பல வன்னியர்கள் அப்படிதான் நினைக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்று வியாழக்கிழமை, இந்த வியாழக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து பிரஸ் மீட்டை கொடுப்பாரு. பிரஸ் மீட்டை கொடுத்து வந்து ஆல்ரெடி வந்து மே முப்பத்தி ஒண்ணு ஒரு கெடு கொடுத்திருந்தாரு, செப்டம்பர் பத்து இன்னொரு கெடு கொடுத்திருந்தாரு. இந்த ரெண்டு கெடுவிலுமே வந்து அந்த பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு வந்து ஐயா தரப்புல கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அன்புமணி அவர்கள் பதிலே கொடுக்கல. ஒருவேளை வந்து ஐயா அவர்கள் வந்து கோவப்பட்டு இன்னைக்கு அன்புமணி அவர்கள் வந்து கட்சியிலிருந்து ஒட்டுமொத்தமா நீக்கிடுவாரா அப்படின்ற கேள்விதான் பல வன்னியர்கள் வச்சிருக்காங்க. நானும் வச்சிருக்கேன். ஒருவேளை அப்படி நீக்கிட்டார் அப்படின்னா பல வன்னியர்கள் சந்தோஷப்படுவாங்க. ஏன் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னா இனிமேல் வந்து ஐயா தரப்புல இருக்கிற யாரையுமே பெருமளவிற்கு வந்து கண்டுக்க மாட்டாங்க. கண்டுக்காம அன்புமணி அவர்களுடைய தரப்புக்கு வந்து பெரும்பகுதியாக வன்னியர்கள் வந்து நகர்ந்துட்டாங்க.
புரியுதுங்களா? அப்படி இருக்கும் ஒரு சொல்ல இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாரு அப்படின்னா இன்னும் கொஞ்ச நஞ்சம் இருக்கிற வன்னியர்களும் வந்து பெருமகதியா ஐயா அவர்களை வந்து பண்ண கைவிட்டு அன்புமணி அவர்களுடைய பின்னாடி வந்து போக ஆரம்பிச்சிட்டு போறாங்க. ஐயா அவர்கள் வந்து பண்ண யார் யாருக்கு பொறுப்பு கொடுத்தாங்களோ அந்த பொறுப்பு கொடுத்தவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அவரையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட ஒரு சூழலுக்கு வந்து ஐயா தரப்புல இருக்கிறவங்களாம் தள்ளிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படியாப்பட்ட ஒரு சூழல் தான் நடந்துட்டு இருக்கு. நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றேன், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி அப்படின்றது அன்புமணி அவர்களுடைய பின்னாடி தான் நிற்குது. அன்புமணி அவர்கள் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியே இருக்கின்றது சட்ட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா கேவியட் மனு வந்து பார்த்தீங்கன்னா போட வேண்டிய எந்த அவசியமும் வந்து ஐயா தரப்புல இருந்து கிடையாது. போட்டிருக்காங்கன்றதையும் தெள்ள தெளிவா வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். இந்த சம்பவத்துல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டா எதுவுமே நல்லது நடக்கல. ஒரு சின்ன நல்லது அப்படின்னா இரண்டு தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா மக்களை சந்திக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் கிராம சபை கூட்டம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி வந்து அன்புமணி அவர்கள் வந்து மக்களை நேரடியா நடைப்பயணத்தின் மூலம் சந்திச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல கண்டிப்பா இந்த சம்பவம் வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமையை உருவாக்கி வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை மாத்தணும் அப்படின்னு கேட்டுக்க விரும்புறோம். குறிப்பா மீண்டும் மீண்டும் சொல்றோம், திமுகவுக்கு எதிராகத்தான் வன்னியர்கள் வந்து நிக்கணும். திமுகன்றது வன்னியர்களுக்கு மிக பிரதான எதிரி. வன்னியருடைய பல நலன்களை வந்து பார்த்தீங்கன்னா அழிச்ச ஒரு கட்சியாக திமுக தான் நிக்குது. நான்கரை ஆண்டு காலமாக வன்னியர்களை ஏமாற்றி பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு இன்னைக்கு வரைக்குமே வாயை திறக்கல. அதனால வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டு திமுகவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் ஒன்று கூடுறாங்களோ அவர்களுக்கு தான் நம்முடைய வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தணும். அது ஐயா தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு திமுக பின்னாடி போனா கூட வன்னியர்கள் வந்து பெரும்பகுதியாக கண்டுக்க கூடாது. ஏன் அன்புமணி தரப்பு போனா கூட கண்டுக்க கூடாது. முழு மனதோட சொல்றேன், அன்புமணி அவர்களுடைய தரப்பு வந்து திமுக பின்னாடி போகிறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமா கிடையாது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல ஐயா இருக்கிற தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் பிரதானமா அதிகம். ஏன்னா ஐயாவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட வார்த்தைகளை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க, பேசுறாங்க. ஐயா தரப்புல இருக்கிறவங்களும் அதை தான் சொல்றாங்க. அதை நாம வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் பிரதானமாக எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல நாம் நிற்கிறோம். திமுக எதிர்த்தே தீர வேண்டும் வன்னியர்கள் அப்படின்றத இந்த காணொலி மூலமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்க. பாமக தரப்புல இருக்கிறவங்களோ வன்னியர்களோ வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியா சங்கடப்பட்டுக்க வேண்டாம். அன்புமணி அவர்கள் நீக்கினாலும் பிரச்சனை கிடையாது. அவங்க பல மனுக்களை வந்து பார்த்தீங்கன்னா போட்டாலும் பிரச்சனை கிடையாது. பாமக கட்சின்றது அன்புமணி அவர்கள் கிட்ட தான் இருக்கின்றது தெள்ள தெளிவான ஊர்ஜிதம் உண்மை. அடுத்த தலைமுறை கிட்ட கட்சியை ஒப்படைக்கிறது தான் நல்லது. அப்படி அடுத்த தலைமுறையுடைய விஷயமா நிற்கிற அன்புமணி அவர்கள் தான் இந்த சமூகத்துடைய அடுத்த எதிர்காலம். அவர் பின்னாடி நிற்கிறது தான் இந்த சமூகத்துக்கும் நல்லது, நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் நல்லது அப்படின்னு மீண்டும் மீண்டும் Vimal Varmas சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.